அம்மா வால்முனி செம்முனி ஜடாமணி பேசுகிறேம்மா.
ம்.
நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்கள் குடும்பத்தில் 5 பேர், நீங்கள், கணவன், அதாவது வந்து போனால் 2 பையன் ஒரு பொண்ணு இல்லையா?
ஆமா.
கணவனை சின்ன வயசுலேயே பிரிஞ்சிட்டீங்க, அதாவது மன வாழ்க்கை இழந்துட்டீங்க.
ஆமா. ம்.
ஆக மொத்தத்தில் இந்த பசங்க நல்லா படிக்க வச்சிங்க, உங்கள் பொண்ணு நல்லா படிக்க வச்சிங்க, பையனை நல்லா படிக்க வச்சிங்க.
ம். ம். ம்.
என்கிட்ட ஜோசியம் பார்த்து நல்ல நிலைமைக்கு உருவாக்கி கொடுத்துட்டேன்.
ம்.
அதே போட்டு வந்து பொண்ணுக்கு திருமணம் பாக்கி மாங்கல்ய தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டேன்.
ம்.
மன வாழ்க்கையும் சரி அமையுதுன்னு சொன்னாங்க. பல ஜோசியிட்ட போய் பார்த்தீங்க.
ம்.
அந்த ஜோசியர்லாம் என்ன சொன்னாங்க? இந்த பொண்ணுக்கு சரி இருக்காது, ரெண்டு வாழ்க்கை அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா?
ஆமா.
நான் வந்து அதெல்லாம் கிடையாதும்மா, கவலைப்படாதீங்கம்மா, இது வந்து ஒரு பரிகாரத்துக்கோசம் அதுக்கோசம் ஏமாத்துறாங்க, தயவுசெய்து நம்பாதீங்கன்னு சொன்னேன். சொன்னா இல்லையா?
ஆமா.
அதே போல நல்ல ஒரு பரிகாரம் பண்ணி மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி பண்ணி நல்ல மன வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டேன் இல்லையா?
ஆமா.
உங்க பையனுக்கு வேலை வெட்டி இல்லாம நான் ஒரு காலத்துல அந்த நாட்டுக்கு போனானே இல்லையா?
போயிட்டு
போயிட்டு அந்த நாட்டுக்கு போயிட்டு வர மாதிரி பரிகாரம் பண்ணி கொடுத்தேன்.
ம்.
நல்ல சம்பளம் வர மாதிரி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சரியா வரல, அதனால அந்த நாட்டை விட்டு வெளியே வந்துட்டான்.
ம்.
திருப்பி அந்த நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றான்.
ஆமா.
அந்த வேலையும் கிடைக்கல.
கிடைக்கல.
அதாவது மன வாழ்க்கை அமைக்கணும்னு பார்த்தா அதுவும் அமையல, தடைப்பட்டுதே வருது.
ஆமா.
பார்க்குற பொண்ணெல்லாம் கட்டாயிடுது.
ம்.
பொண்ணுக்கு அமைச்சு கொடுத்த மாதிரி என் பையனுக்கு அமைச்சு கொடுன்னு கேட்குறீங்க.
ஆமா.
நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படுவான்னு கேட்குறீங்க.
ஆமா ஆமா.
சொல்லுமா.
வீடு வாசல் கார் பங்களாவோட இருக்கணுங்க. அதே எங்க நாத்தனார்
4 பேர் மதிக்கிற மாதிரி, சொந்த பந்தம் மதிக்கிற மாதிரி வீடு வாசல் வண்டி வாங்கின காரு வாங்கல அமையணும்.
ஆமா. ஆமாங்க.
நான் பட்ட கஷ்டம் புள்ள படக்கூடாது.
ஆமா.
அதே மாதிரி உங்க மறு புள்ளைக்கு நல்ல வெளிநாட்டு வேலை உடைன்னு சொன்னேன்.
ஆமா.
உங்க பொண்ணுடைய வீட்டுக்காருக்கு.
ஆமா.
அதே மாதிரி அயல்நாட்டுல நல்லா ஒவ்வொரு இருக்காரா?
இருக்காருங்க, இருக்காருங்க.
நல்ல சம்பளம் வாங்குறாரா?
ஆ, வாங்குறாரு.
உங்க பொண்ணுக்கு ஜோசியம் பார்த்து பரிகாரம் பண்ணி
கார் பங்களாவோட இருக்கிறாங்க இப்போ.
அதான் ஜோசியம்.
ஆண் வாரிசு வேணும். அவரு கூட போனோம் வெளிநாடு.
நான் உருவாக்கி தரேம்மா. இப்பதானே ஜோசியம் பரிகாரம் பண்ணி மன வாழ்க்கை அமைக்கிறா பரிகாரம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம்.
அதாவது வெளிநாட்டுக்கு உங்க மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி பரிகாரம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம்.
4 பேர் மதிக்கிற மாதிரி பரிகாரம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதாவது நல்லா கேளுங்கம்மா, என்கிட்ட ஒரு ஜோசியம் பார்த்து பரிகாரம் பண்ணி வெற்றி பெற்றது மூலியமா மீண்டும் என் பிள்ளைங்களுக்கு அதே மாதிரி பண்ணி கொடுன்னு கேட்குறீங்க இல்லையா?
ஆமா.
இல்லாட்டி என்கிட்ட ஜோசியம் பார்ப்பீங்களா?
பார்க்க மாட்டேங்க.
என்கிட்ட வந்து முன்னேற்றம் அடைஞ்சதுனால தான் என்கிட்ட பாக்குறீங்க. எப்படிப்பட்ட பிரச்சனை சரி தூள் தூளா பண்ணி தர போதுமா?
சரிங்க.
நல்ல ஒரு பையனுக்கு நல்ல மன வாழ்க்கை அமைச்சு தர போதுமா?
யாருக்கிட்டுமே
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, 3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட், 26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம், 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர், WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.